Welcome to Panju Samayal. வாங்க இப்போ அவரைக்காய் அரைச்சி விட்டால் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 1/4 கிலோ அவரைக்காய் எடுத்து கழுவிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணுமுங்க. ஒரு ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு 10-15 மிளகு சேர்த்துக்கோங்க. சீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாம் வறுத்துருங்க. வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்குங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சோம்பு லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் 2 உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 பூண்டு உரித்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கீங்க ரெண்டாக, அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு நான் 2 தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சின்ன தக்காளி, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அவரைக்காயும் சேர்த்துக்கலாங்க. அவரைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்பெல்லாம் ஆற வச்சு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். ஒரு சொலை புளி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா கிளறி விடுங்க. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கினோடனே நம்ம இப்போ அரைச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ, நமக்கு குழம்பு நல்லா கெட்டியாக வேணும்னா நல்லா கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கொதி தாங்க அவரைக்காய் நல்லா சீக்கிரமே வெந்துடும். நம்ம நல்லா வதக்கியாச்சு. அவ்வளோதான், அவரைக்காய் அரைச்சி விட்ட புளிக்குழம்பு ரெடிங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.